கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான தேவனுடைய வார்த்தைகளை இந்த நாளிலே நாம் தியானிக்கவும், ஆண்டுடைய பரிசுத்தமான சமூகத்திலிருந்து ஒத்தாசையை பெற்றுக்கொள்ளவும் இந்த அருமையான ஒரு தியான நேரத்தை தெய்வம் நமக்கு தந்திருக்கிறார். வேத வசனங்களை நாம் தியானித்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபம் பண்ணும்போது அவர் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறார். ஏனென்று சொன்னால், கர்த்தர் தம்முடைய சகல பிரதாபத்தை பார்க்கிலும் அவருடைய வசனத்தை மகிமைப்படுத்தியிருக்கிறார். இப்போ மகிமைப்படுத்தப்பட்ட இந்த தேவனுடைய வார்த்தைகள், இந்த வசனத்தை விசுவாசத்தோடு நாம் வாசித்து அதை தியானித்து ஜெபம் பண்ணும்போது அதை ஆண்டவர் கேட்டு நமக்கு பிரதிபலனான ஆசீர்வாதத்தை தருகிறார். இன்றைக்கும் நாம் சற்று நேரம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிப்போம். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. இந்த தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று இந்த அற்புதமான தேவனுடைய வசனத்தின் மூலம் நம்ம பார்க்கிறோம். பொதுவாக நம்ம எல்லாருமே ஜெயம் பெற வேண்டும் என்றே நம்ம விரும்புவோம். அது படிப்பில் பரீட்சையாக இருந்தாலும், ஒரு விளையாட்டாக இருந்தாலும், நம்முடைய குடும்ப காரியமாக இருந்தாலும், ஊழிய காரியமாக இருந்தாலும், நம்ம குடும்பத்தில் செய்ய வேண்டும் என்று நம்ம எதிர்பார்த்து ஏற்படுத்துகிற காரியமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலுமே அதில் ஒரு ஜெயத்தை நம்ம தேடுகிறோம். இப்போது ஜெயம் என்கின்ற அந்த ஆசீர்வாதம் தேவனிடத்திலிருந்து நமக்கு வருகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே பிசாசின் தலையை நசுக்கி ஜெயம் எடுத்தார். இப்போ ஆண்டவர் இந்த உலகத்தில் அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களிலே பிசாசினுடைய சோதனைகள், மனிதர்களுடைய குற்றம் சாட்டுகிற காரியங்கள், மனிதர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை எப்படியாயிலும் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி ஓயாமல் அவருக்கு விரோதமாய் செய்த காரியங்கள், இப்படி பல காரியங்களை நம்ம பார்க்கிறோம். கடைசியாக இயேசு கிறிஸ்துனுடைய அந்த சிலுவை பாடு மரணத்தின் மூலமாக ஆண்டவர் பிசாசின் தலையை நசுக்கி அவர் வெற்றி சிறந்தார் என்ற தெய்வ வார்த்தையின்படி அவர் பிசாசினுடைய தலையை நசுக்கி மரணத்தின் அதிகாரியாயிருக்கிற அந்த பிசாசனுடைய கிரியைக்கு ஒரு முடிவை உண்டாக்கி சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார். இப்போ நம்ம எல்லாருமே ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது கர்த்தருடைய பெரிதான விருப்பம். இந்த தானியேலுடைய வாழ்க்கை இதை பற்றி நம்ம பார்த்தோன்னா, தானியேல் பாபிலோன் தேசத்தில் சிறையாய் பிடித்து கொண்டு போகப்பட்ட ஒரு வாலிபனாய் காணப்பட்ட அந்த தானியேல். இந்த தானியேல் வந்து அந்த இஸ்ரவேல் தேசத்தில் இருந்து சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டிருந்தாலும் அந்த பாபிலோனில் அரசாட்சி செய்த இரண்டு ராஜாக்களுடைய நாட்களில் பாபிலோனிலே மிக உயர்ந்த நல்ல ஒரு ஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருந்த இந்த தானியேல், தானியேலுக்கு விரோதமாய் எவ்வளவோ குற்றங்களை சுமத்தி அவனை அந்த பணியிலிருந்து அந்த பதவியிலிருந்து தள்ளிவிட வேண்டும் என்று தானியேலுக்கு விரோதமாய் எழுந்திருந்த பிரதானிகளுக்கு மத்தியிலே, தானியேலுக்கு விரோதமாய் செயல்பட்ட அதிகாரிகளுக்கு மத்தியிலே கர்த்தர் அந்த தானியேலோடு கூட இருந்து தானியேலுக்கு எல்லா காரியத்திலேயுமே ஜெயத்தை கொடுத்தார் என்ற இந்த அற்புதமான தேவனுடைய வசனத்தின்படியே தானியேல் காரியமெல்லாம் ஜெயமாயிருந்தது. சிங்க கெபிக்குள் போடப்பட்ட போது தானியேலுடைய வாழ்க்கை தேவனுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கையாக இருந்ததினாலே கர்த்தர் தானியேலை சிங்கத்தின் வாயை தம்முடைய தூதனை அனுப்பி கட்டி போட்டு தானியேலை சிங்க கெபிக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வந்தார். எவ்வளவு அற்புதமான காரியம்! எல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்ததற்கு காரணம் இந்த தானியேல் தேவனுக்கு பிரியமாயிருந்தான். தன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனுக்கு பிரியமாய் காணப்பட்டதினாலே கர்த்தர் தானியேலின் காரியத்தை ஜெயமாக்கினார். இப்போ இன்றைக்கு உங்களுடைய காரியம் என்னுடைய காரியம் ஜெயம் அடைவதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு உகந்த வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டோம்னா நம்ம காரியங்கள் எல்லாமே ஜெயமாக்கப்படும். கர்த்தர் நம் காரியத்தை ஜெயமாக்கி தருவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, ஜெயத்தை தருகிறவரே, வெற்றி சிறந்திருக்க பண்ணுகிறவரே, இந்த நாளிலே நாங்கள் தியானித்த வேத வசனங்களின்படி எங்களை பரிசுத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை நினைத்தருளும், பரிசுத்தப்படுத்தும், பலப்படுத்தும், எங்கள் காரியங்களை ஜெயமாக்கி தாரும். உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு ஜெயத்தை தருவீர் என்று விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.